இந்த சொத்து முழுக்க முழுக்க மிஸ்டர் சுந்தரத்தோட சுய சம்பாத்தியங்கிறதுனால கோர்ட்டுக்கு போனா கேஸ் நிக்காது. அவர் விருப்பமோ சம்மதமோ இல்லாம அந்த வீட்ல இருந்து ஒரு செங்கலை கூட நீங்க சொந்தமாக்கிக்க முடியாது.
அப்போ இதுக்கு வேற வழியே இல்லையா சார்?
இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி வக்கீல் சார்?
மிஸ்டர் சுந்தரம் கிட்ட, அதாவது உங்க அப்பா கிட்ட சமாதானமா பேசி கன்வின்ஸ் பண்ணி உங்க வழிக்கு கொண்டு வர பாருங்க.
அந்த ஆள் கிட்டயா?
அதை தவிர வேற வழியே கிடையாது. மிஸ்டர் சுந்தரம் மேல கேஸ் எல்லாம் போட முடியாது, போட்டாலும் நிக்காது.
அத்தாடி, அழகி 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 அழகி. மதுரை மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு. என் கண்ணே பற்றும் உனக்கு, அவ்வளோ அழகுடி நீ.
சரி பாட்டி, இப்ப நம்ம எங்க போறோம்?
சொல்றேன் சொல்றேன், நீ போய் உள்ள உட்காரு.
என்ன இது, கார் சவுண்ட் மாதிரி கேக்குது? நம்ம வீட்டுக்கா?
ஆமா, நம்ம வீட்டுக்கு தான். நான் தான் வர சொல்லியிருக்கேன். நான் உனக்கு சொல்றேன், நீ உள்ள போய் உட்காரு. போ, உள்ள போ. வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். ஆ சரிங்கம்மா,
உள்ள போலாம் வாங்க.
வாங்க வாங்க,
வா, பாத்து வா.
என்கிட்ட சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லாம மாப்பிள்ள பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றியா?
உட்காருங்க.
சரிங்கம்மா.
வீடு சுத்தமா அழகா வச்சிருக்காங்கல்ல.
கோயிலுக்கெல்லாம் போகல, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. இத பார், நீ எதுவும் பிரச்சனை பண்ணாம அவங்களுக்கு ஒரு வணக்கம் மட்டும் வச்சிரேன். உன்கிட்ட சொல்லாம ஏற்பாடு பண்ணது தப்புதான். என்ன பண்றது? நான் சொன்னா நீ ஒத்துக்க மாட்டேங்கிறியே.
எனக்காக இத மட்டும் ஒத்துக்க. என் கண்ணு இல்ல, என் தங்கம் இல்ல, ஒத்துக்கம்மா.
பாட்டி,
பையன் நல்ல வேலையில இருக்கான், ஓரளவுக்கு வசதியான குடும்பம், மகளிர் குழு மல்லிகாவுக்கு தெரிஞ்ச குடும்பமா.
பாட்டி நான் என்ன சொல்றேன்?
ஏய், நீ எதுவும் சொல்லாத சொல்லாத. நீ முதல்ல மாப்பிளைய பாரு, அது போதும் அது போதும். மல்லிகாவோட மரியாதைக்காகவும் இந்த பாட்டிக்காகவும் நான் சொன்னா கேப்பியா மாட்டியா? கேப்பல்ல? இந்த பாட்டிக்காக ஒரே ஒரு முறை வாயேன், என் ஆசைக்காக வாயேன்.
ம்.
ஐயோ என் தங்கமே, ராசாத்தி, என் கண்ணு. இது போதுண்டி, இது போதும்.
பொண்ணு லட்சணமா இருக்கால்ல?
எல்லாருக்கும் குடுமா, குடு.
தேங்க்ஸ்மா.
Thank you.
பொண்ணு பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கா. ம்.
ம்.
என்னடா பொண்ணு ஓகேவா?
இது என்னக்கா கேள்வி? எனக்கு ஓகே தான்.
ம்.
ஓ
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பையனும் ஓகே சொல்லிட்டான்.
பொண்ணுகிட்ட பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க, மேற்கொண்டு பேசி முடிவு பண்ணிடலாம்.
ஐயோ,
ம். ம்.
நான் மாப்பிள்ளை போட்டோவை என் பேத்திக்கிட்ட காட்டி அவ பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் மல்லிகா கிட்ட தகவல் சொல்லி உங்களை இங்க வர சொன்னேன்.
ம்.
ஓ,
நான் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசலாமா? ம்.
பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியா பேசிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே.
ம். ம்.
போப்பா, போய் பேசிட்டு வா.
ஓகேப்பா.
ம். ம். வாங்க வாங்க வாங்க.
ஹாய், என் பேர் கார்த்திக். ஆட்டோமொபைல் ஷாப் வச்சிருக்கேன்.
என் பேரு மீனாட்சி. ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா,
நீங்க எப்ப வச்சுக்க சொல்றீங்களோ
அப்பா
ஆமா ஆமா.
அப்ப கல்யாணத்துக்கு.
கிளம்புங்க போலாம்.
என்னப்பா பேசிட்டியா?
கிளம்புங்க போலாம்.
என்னடா ஆச்சு?
போலான்னு சொல்றேன்ல, கிளம்புங்க போலாம்.
என்னாச்சு இவனுக்கு?
வாங்க.
என்ன இவன் எதுவும் சொல்லாம போறான்?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியலைங்க. டேய் என்னன்னு சொல்லிட்டு போயேண்டா, உனக்கு என்னடா ஆச்சு? என்னன்னு சொல்லுடா. டேய் கொஞ்சம் நில்லுடா. டேய் என்னாச்சுன்னு சொல்லிட்டு போடா. டேய் நில்லு. டேய் உன்னதானே கேக்குறோம், என்னன்னு
அம்மா வாமா போலாம்.
டேய் இருடா,
சொல்லு.
வாமா வா
எதுக்குடா போயிட்டே இருக்க?
என்னாச்சுடா உனக்கு?
சொல்றேன் வா.
எதுக்குடா இவ்வளவு அவசரமா போலான்னு சொல்ற? என்னன்னு சொல்லுடா.
என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்துக்கிறதா நினப்பா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி. பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னா நீ சம்மதிக்க மாட்ட, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லல.
என்னாச்சு இவனுக்கு?
ம்.
எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
என்னாச்சு இவனுக்குன்னு ஒண்ணுமே புரியலையே.
டேய் தம்பி, ஏன்டா இப்படி வந்துட்ட? ஏதாச்சும் சொல்லேண்டா. அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையா?
எதுக்கு பாக்குறேன்னு நீ பாக்காத, எனக்கு புரியுது. மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு பிடிச்சு போச்சுன்னா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுவேன்னு ஒரு நப்பாசையில ஏற்பாடு செஞ்சேன்.
டேய் நீ இப்படி மிரண்டு போய் ஓடி வர அளவுக்கு அந்த பொண்ணு உன்கிட்ட என்னதாண்டா சொன்னா? நீ சொன்னாதாண்டா தெரியும்.
நீ என்ன சொன்ன? ஏன் அந்த தம்பி அப்படி தெரிச்சு ஓடுறான்?
உண்மைய சொன்ன.
அவ ஒரு கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கா, போதுமா?
என்னது கொலையா?
ஏய், நீ எதுக்காகடி அந்த தம்பிகிட்ட எல்லாத்தையும் சொன்ன? நடந்ததுல உன் மேல எந்த குத்தமும் இல்லையே. எல்லாத்துக்குமே சந்தர்ப்பம் சூழ்நிலை தானே காரணம்.
இதே ஏன் இடத்துல அந்த மாப்பிள்ளை இருந்து ஜெயிலுக்கு போனதை மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உண்மை தெரிஞ்சிருந்தா உனக்கு எப்படி இருக்கும்?
அப்பவும் இதே மாதிரி சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் காரணம்னு நீ சொல்லுவியா? சொல்லு பாட்டி, சொல்லுவியா? கல்யாணம் பண்ணிக்கிறது காலம் முழுக்க சந்தோஷமா வாழ்றதுக்கு, வேதனைப்படுறதுக்கு இல்ல. நீ ஆசைப்படுறதெல்லாம் நடக்காது பாட்டி. நான் வரேன்.
என்ன திமிரா பேசிட்டு போறா பாரு அவ. இருடி இரு.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்?
டேய், யாரா அந்த பையன்?
நான் தான் ப்ரோ.
ஐயோ டேய், என்னைய வாடா போடான்னு வேணாலும் சொல்லு, ஆனால் புரோன்னு மட்டும் கூப்பிடான்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்க.
Okay bro.
எல்லாம் என் கர்மாடா.
ப்ரோ, எனக்கு இதான் ட்ரெண்ட் ப்ரோ. பழைய பஞ்சாங்கமே பாடிட்டு இருக்காதீங்க, போங்க.
டேய், எவன்டா உன்னை பெத்தான்? அவன் மட்டும் கையில கிடைச்சான் செத்தான்.
நீங்க தான் அது.
அது கூட நமக்கு மறந்து போச்சே. நான் மட்டும் இல்ல, நீயும் தான். பாடா படுத்துறானே இவன்.
தோசை இட்லி மாவு சட்னி சட்னி தோசை இட்லி மாவு சட்னி சட்னி. ஹே மச்சான்.
ம்.
ஹே டார்லிங்.
வாங்க சின்ன மாப்பிள, வாங்க உட்காருங்க.
மாமா. ஆ,
என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
அண்ணன் தான் கால் பண்ணி வர சொன்னா.
மாப்பிள்ளைய வர சொன்னாரு.
ம்,
எதுக்கு வர சொன்னாரு?
தெரியலையே.
எங்க போனாருன்னு தெரியலையே. ஏன் வசந்தா,
ம் ம்.
ஆ,
மாப்பிள்ளை உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரு?
எதுவும் சொல்லலையே.
சரி விடுங்க, மாப்பிள்ளை வந்தோடனே கேட்டுக்கலாம்.
ஆ
சரி, சின்ன மாப்பிள்ளைக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வா.
ஆ
என்ன சாப்பிட்றீங்க? ஹாட்டா, டீ, காஃபி, பூஸ்ட்?
இல்லை, எது வேணாம்.
அப்ப சில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸு?
ஐயோ, இப்ப இவர் எதுக்கு இவ்வளவு பில்டப் பண்றாரு? வீட்டுல தான் எதுவுமே இல்லையே.
ஐயோ இல்லை மாமா, எது வேண்டாம்.
அட என்ன சின்ன மாப்பிள்ளை நீங்க. சரி, மோராவது குடிங்க.
ஆ இல்லை மாமா, தண்ணி மட்டும் போதும்.
தண்ணியா?
நல்ல வேளை.
வசந்தா, சின்ன மாப்பிள்ளைக்கு தண்ணி மட்டும் போதும் மாமா, கொண்டு வா.
ஆ சரிங்க.
ஆ,
தண்ணி இருக்கு. பாபா கங்கா, வாங்க மாப்பிள்ள.
எப்படா வந்த?
இப்போதான் வந்தேன். அம்மா எதுக்காக வர சொன்ன?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் வர சொன்னேன்.
மாப்பிள்ள, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு நான் தெரிஞ்சு கூடாதா?
Thanks அத்தை.
அப்பா, உங்களை வச்சு பேசுதான்ப்பா வர சொல்லிருக்காரு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க மாப்பிள்ள, பேசுவோம்.
தள்ளி உட்காரா. மாமா, நானும் கங்காவும் இப்பதான் போய் வக்கீல பார்த்துட்டு வரோம்.
என்ன விஷயமா வக்கீல பார்க்க போறீங்க?
வீடு விஷயமா தான் மாமா.
வீட்டை விற்க தான் அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதான் அப்பா மேல கேஸ் போட்டு பங்கு கேட்கலாமான்னு வக்கீலை பார்த்து பேசிட்டு வர போனோம்.
வக்கீல் என்ன நீ சொன்னாரு?
பூர்வீக சொத்தா இருந்தா மட்டும்தான் பங்கு கேட்டு கேஸ் போட முடியுமா. அது வேற மாமாவோட சம்பாத்தியத்துல வாங்கினது. அதனால அந்த வீட்டு மேல முழு உரிமை அவருக்கு மட்டுமே தான் இருக்காம். அவர் காலத்துக்கு அப்புறம்தான் வாரிசுங்களுக்கு கிடைக்குமா. அவர் மேல கேஸ் போட முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு.
ஏமா இதுக்கு எதுக்குமா வக்கீல்கிட்ட போனீங்க? என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லிருப்பேனே. எனக்கு தெரியாத சட்டமா என்ன?
அப்பா போதும்பா, நாங்களே ரொம்ப அப்செட்ல வந்திருக்கோம்.
சரி, இப்ப என்ன பண்ண போறீங்க?
அந்த வக்கீல் சொன்னதுக்கு அப்புறம் நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன் மாமா. நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
<laughs> நான் அன்னைக்கு சொன்னப்பவே செஞ்சிருந்தீங்கன்னா இந்நேரம் பாதி வேலை முடிஞ்சு போயிருக்கு. சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சிடலாம். ஆமா, நான் சொன்ன பிளானு சின்ன மாப்பிள்ளைக்கு தெரியுமா? அவருக்கு ஓகேவா?
அதை பத்தி பேசதான் மாமா இவனை வர சொல்லியிருக்கேன்.
ஓஹோ,
என்ன பிளானு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
மாமா நீங்களே சொல்லிடுங்களேன் இவங்கிட்ட.
சொல்றேன் மாப்பிள்ள.
ம்
இப்ப உங்க அப்பா வீட்டை விற்க வேணாம்னு சொல்றாரு.
ம்
ஆனா நமக்கு வீடு வேணும்.
ஆமா.
அந்த வீட்டை வித்து 3 பங்கா பிரிக்கிறோம்.
ம்
நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாப்பிள்ள. அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் வீட்டை சேல்ஸ் பண்ணவே முடியாது. அவர் மண்டையை போட்டு வீடு உங்க கைக்கு வர்றதுக்குள்ள நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிருவீங்க. அவர் உயிரோட இல்ல, செத்துட்டார்னு போலியா ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்கணும்னு சொல்றேன். இதுதான் மாப்பிள்ள பிளானு. இந்த பிளான் உங்களுக்கு ஓகேவா? உங்க அப்பாவுக்கும் பிரச்சனை கிடையாது, நமக்கும் பிரச்சனை கிடையாது, வீட்டை சேல்ஸ் பண்ணிடலாம்.
சூப்பர் பிளான் மாமா. லேட் பண்ணாம உடனே செஞ்சு முடிங்க.
ஆஹா, சின்ன மாப்பிள்ளைய பாருங்க மாப்பிள்ள, அப்படியே என்ன மாதிரியே ஃபாஸ்டா இருக்காரு.
அப்பா, இப்ப கூட உங்க மாப்பிள வேற வழி இல்லாம சொல்லிட்டாரே தவிர அவர் மனசுல உயிரோட இருக்கிற மாமாக்கு டெத் சர்டிபிகேட் வாங்குறத நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.
மாப்பிள்ள, நெருப்புன்னு சொன்னா வாய் வெந்துராது, பிரியாணின்னு எழுதி படிச்சா வயிறு ரொம்பிராது. அது மாதிரிதான் டெத் சர்டிபிகேட் வாங்குறதுனால உங்க அப்பா செத்துட்டதா அர்த்தம் கிடையாது. அவ்வளவு சென்டிமெண்டலா என்னைக்குமே யோசிக்காதீங்க. வாழ்க்கைய பிராக்டிக்கலா வாழ கத்துக்குங்க. பிராக்டிக்கல், அதை அண்டர்லைன் பண்ணுங்க, பிராக்டிக்கல். சரிம்மா, இது எல்லாத்தையும் நான் கரெக்டா செஞ்சு முடிக்க எனக்கு ஒரு 4 லட்ச ரூபா தேவைப்படும்.
4 4
4 லட்சமா?
4 லட்சமா?
என்ன எல்லாரும் சாக்காயிட்டீங்க? 6 கோடி ரூபாய் சொத்துக்கு 4 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்களா?
அது இல்ல மாமா, திடீர்னு நாங்க இவ்வளவு பணத்துக்கு எங்க போவோம்? எங்ககிட்ட பணம் இல்ல மாமா.
உங்ககிட்ட பணம் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த பணத்தை வர வைக்கிறதுக்கான ஐடியா என்கிட்ட இருக்கு.
என்ன ஐடியா மாமா?
சொல்றேன். வசந்தா, பேப்பர் பேனா எடுத்து வா.
ஆ ஆ இந்தாங்க.
மாப்பிள நல்லா கவனிங்க. இது ஷாப் ஏ SA, ஓகேவா? இது ஷாப் பி, அடுத்தது இது ஷாப் சி. அதாவது மாப்பிள நீங்க என்ன பண்றீங்க, இந்த ஷாப் ஏக்கு போய் நல்லா கவனமா கேளுங்க.
ம்
காஸ்ட்லியா விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற வாஷிங் மிஷினு, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு ஏசி, இந்த மாதிரி ஹோம் அப்ளைன்ஸா பார்த்து 2,25,000 ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட்ல பொருள் வாங்குறீங்க.
ம்
ஓகேவா?
ம்.
சின்ன மாப்பிள நீங்க என்ன பண்றீங்க, ஷாப் பிக்கு போய் எஸ்பி ஷாப் பிக்கு போய் பெரிய மாப்பிள்ளைக்கு சொன்னதுதான் உங்களுக்கும் விலை காஸ்ட்லியான டிவி, ஃப்ரிட்ஜு அதே மாதிரி பொருளை இஎம்ஐல 2,25,000 ரூபாய்க்கு எல்லா பொருளையும் பர்ச்சேஸ் பண்றீங்க. இப்போ நம்ம கையில 4,50,000 ரூபாய்க்கான பொருள், TV, fridge, washing machine, AC எல்லாமே இருக்கு. இந்த பொருளை எல்லாம் ஷாப் சில இருந்து வந்து நம்ம கிட்ட வாங்கிக்கிட்டு நமக்கு கேஷ கையில கொடுத்துருவாங்க.
இதனால அவங்களுக்கு என்ன லாபம்?
இருக்கே நம்ம கிட்ட இருக்கிற பொருள் 4.5 லட்சம் ரூபா.
ம்.
அவங்க 50,000 ரூபாய் லெஸ் பண்ணிட்டு நமக்கு 4 லட்சம் ரூபா தான் கையில கொடுப்பாங்க. அவனுக்கு 50,000 ரூபாய் லாபம், நமக்கு லாஸ் தான். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நமக்கு 4 லட்சம் இப்ப ரொக்கமா கிடைக்குது இல்ல. வேற என்ன செஞ்சாலும் நம்மளால இப்ப 4 லட்சத்தை கையில ரொக்கமா பார்க்கவே முடியாது.
அப்போ பர்ச்சேஸ் பண்ற கடைக்கு நாம பணம் கொடுக்கணும்ல?
ரெடி கேஷ் கொடுக்க போறது இல்ல, இஎம்ஐல தானே கட்ட போறோம்.
அதை எப்படி காட்டுறது?
இஎம்ஐ பீரியடு 6 மாசம் டைம் இருக்கு. அதுக்குள்ள 6 கோடி ரூபாய் சொத்து நம்ம கைக்கு வரப்போகுது இல்ல.
அதுக்கப்புறம் அந்த கடையை மொத்தமாவே நம்ம வாங்கலாம்.
பிரபு, மாமா சொல்றது கரெக்ட் தான். இந்த பிளான் ஒர்க் அவுட் பண்ணிடலாம்.
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன மாப்பிள்ள உங்களுக்கு டவுட்டு? நான் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியரா சொல்றேன்ல.
எல்லாத்தையும் சொன்னீங்க சரி, இந்த பொருளெல்லாம் எங்க வச்சு ஷாப் சிக்கு மாத்த போறேன்னு சொல்லவே இல்லையே மாமா.
ஆமாப்பா, பொருளை எங்க வைக்கிறது?
ஆமா மாமா, இது எப்படி ஷாப் சிக்கு நம்ம சேஞ்ச் பண்ண போறோம்?
அது வந்து உங்க வீட்டுல வச்சுதான்.
என்ன சொல்றீங்க மாமா? இத்தனை பொருளை வீட்டுல வந்து இறக்குனா அப்பா ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்பாரு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கேட்பாரு.
அது எனக்கு தெரியும் சின்ன மாப்பிள. பொருட்கள் வீட்டுல வந்து இறங்கும் போது உங்க அப்பா வீட்டுல இருக்க கூடாது. ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவரை வேற திசைக்கு அனுப்பிடுங்க. Maximum half an hour exchange முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்துட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்க, சரியா தான் இருக்கும்.
என்ன குண்டு தூக்கி போடுறாரு, எங்க அனுப்புறது அவரை?
ரொம்ப யோசிச்சு குட்டையை குழப்பிடுவாங்களோ. அட என்ன எல்லாரும் இவ்வளவு யோசிக்கிறீங்க? சம்மந்திய ஒரு அரை மணி நேரம் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாதா?
அனுப்பிடலாம்ப்பா. ஏங்க அனுப்பிடலாம்ல?
அனுப்பிடலாமா?
அனுப்பிடலாம்ப்பா.
அனுப்பிடலாம்.
அப்புறம் என்ன, Deal okay okay
okay
okay.
பார்த்து பொறுமையா வாங்க. ஒரு நிமிஷம்.
ஐயோ, என் தாலி செயின், என் தாலி செயின் அறுத்துட்டு போறானே. மீனாட்சி, அவனை புடிமா. ஐயோ, என் தாலி செயின்.
டேய் நில்லுடா, நில்லு, அவனை புடிங்க. புடிங்க. சுந்தரம்.